Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ இதை கேட்டு முடிக்கும் நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடத்தி தருவேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை. அப்படியானால் நீ தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். நம்பிக்கை மிக்க சிலருடைய செயல்பாடே இந்த உலகில் சரித்திரமாக இருக்கிறது. உண்மைதானே? எதை நினைத்தும் எதற்கும் பயப்படக்கூடாது என்று உன் சாயப்பா நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். நான் உன் கூடவே தான் இருக்கிறேன். பிறகு ஏன் உனக்கான பயம்? இந்த உலகில் பலவீனமானவர்கள் யாரையும் மன்னிக்க மாட்டார்கள். மன்னிக்கும் தன்மை என்பது மனம் அழி மன வலிமை உள்ளவர்களின் குணம். நீ எப்போதும் எதிலும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி கொள்கிறாய், இல்லையே அதிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்கிறாய் என நினைத்துக்கொள். உன் வாழ்வில் வரும் தடைகளை தவிர்த்து உன் வழிபாதையை பூக்களால் நிரப்பப் போகிறேன். உனக்கான வெற்றி எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அதை உன் கைகளில் சேர்க்க உன் சாயப்பாவால் மட்டும்தான் முடியும். அது கிடைக்கும் வரை நீ சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். வெகு விரைவில் நல்ல மாற்றங்களுடன் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்காக நான் அமைத்து கொடுக்கப் போகிறேன். பிறகு ஏன் கவலையோடு இருக்கிறாய்? உன் மன வலிகளும் உன் ரணங்களும் எனக்கு நன்றாக தெரியும் என் செல்லமே. உயிர் விதைத்த ரணம் ஒன்றில் சிக்கிக்கொண்டு வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். என்னிடம் பிரார்த்தனை செய்தபோது எந்தவித பிரச்சனையும் தீரவில்லையே, இன்னும் அந்த சிக்கல்கள் தான் வந்துவிட்டதே என்று அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். காய் கால்களில் குத்திவிட்ட முள்ளானது கடுமையான வலியை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட அது தடுக்கும். ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனையை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படும் நிலையில் வலி கூடுதல் தானே ஆகும். நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும். ஆகவே கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லையோ தாங்க முடியாத அளவு தெரியும். என் சாயப்பா கைவிட்டு விட்டார், இனி யார் என்னை காப்பாற்றப் போகிறாள் என்று நினைத்து பயப்படவே பயப்படக்கூடாது. விரைவில் உன்னை காப்பாற்றி விடுவேன். எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். சொன்னதெல்லாம் விரைவில் நடக்கும். துன்பத்தின் பிடியில் இருந்து விலகி இருப்பாய்.
நான் உனக்கு சோதனைகளை தருவேனே தவிர என்றும் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சோதனைகளை எந்த அளவுக்கு தாங்குகிறாயோ அந்த அளவிற்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா துன்பங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை சகித்து கொண்டுதான் இருக்க வேண்டும். சீக்கிரமாகவே உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நான் இங்கே எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், உன்னை கண்டுகொள்ளவில்லையே சாயப்பா என்று என்னை நோக்கி நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் இருப்பதுமாக நினைத்து தவிப்பதுமாக இருப்பதால் உன்னால் உன் கடமைகளை சரிவரச் செய்ய முடியவில்லை. நான் கூறுவது உண்மைதானே? உனக்காகத்தான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் முடியப் போகிறது. நீ சந்தோஷமாக இரு என் செல்லமே. துக்கத்தை எல்லாம் கைவிட்டு விடு. உன்னை சுற்றி தாங்க முடியாத கஷ்டங்கள் இருக்கிறதென்றால் அப்படியானால் உன் சந்தோஷமும் உன் அருகில்தான் உள்ளது என்பது முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கிறேன் கேள். முதலில் நீ கஷ்டத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று நினைக்காதே. அந்த கஷ்டத்தை தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ சராசரியாக சுயநலமாக சிந்திக்கும் வரை உன் மனம் உன் மனதை எதுவுமே திருப்திப்படுத்தாது என்பதை நன்றாக தெரிந்து கொள். அதேபோல்தான் அது வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே சந்தோஷத்தை தராது என்பதையும் ஞாபகம் வைத்துக்கொள். உன் சந்தோஷத்திற்கு ஆசை ஒரு நிபந்தை போ நிபந்தனை போடுகிறது அல்லவா? நீ விரும்பியதை பல போராட்டங்களுக்கு பிறகு நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் உடனே அடுத்த ஆசையை நினைத்து வருந்துகின்றாய். சந்தோஷம் என்பது இயற்கையானது. சந்தோஷமாக இருக்க காரணங்களை கண்டுபிடிக்க தேவையே இல்லை. முதலில் மனதில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து குவிந்திருக்கும் குப்பைகளை, அதாவது தேவையற்ற சிந்தனைகளை, தேவையில்லாததை முதலில் தூக்கி எறி. அப்போதுதான் நீ நிலையான சந்தோஷத்தை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். கவலைப்படாதே, இந்த நிலை கூடிய விரைவில் கண்டிப்பாக மாறும் என் செல்லமே. முன்னொன்று சொல்லட்டுமா? பொறுமை. பொறுமை என்பது பொக்கிஷம் போன்றது. அதை நீ பாதுகாத்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இன்னொன்று ஆசை. அந்த ஆசை என்பது கடல் அலைகளை போன்றது. உன் மனதில் அது அலைகளைப் போல வந்து வந்து போகும்.
எதுவும் நிரந்தரம் இல்லை. அதனால் அதிகமாக ஆசை ஆசையை மனதில் வளர்த்து கொண்டால் துன்பங்களை தான் சந்திப்பாய். அதனால் எதுவும் அளவுடன் இருந்தால் உனக்கான நன்மை நிச்சயமாக வந்து சேரும். அடுத்தது அன்பு. அன்பு என்பது ஆகாயத்தை போன்றது என் செல்லமே. நீ எப்போதும் உன் அன்பை ஆகாயத்தை போல பளிச்சென்று மற்றவர்களிடம் காட்டினால் உன் வாழ்க்கை பளிச்சென மின்னும். அந்த இடத்தில் சந்தோஷம் கூடும், உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். அன்பு, அந்த அன்பு காட்டு. அன்பை பூட்டி பூட்டி வைக்க வேண்டாம். உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் இந்த சாய்பாபாவின் மந்திரத்தை சொல், ஓம் சாய்ராம் என்று. துன்பம் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான வழிகள் நிச்சயமாக உடனே கிடைத்துவிடும். அது உன் வாழ்க்கையை மாற்றும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உன் வாழ்க்கை இன்றிலிருந்து சந்தோஷம் நிறைந்ததாக மாறப்போகிறது. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததுதான் நிச்சயமாக. உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் இனி கஷ்டம் என்பது உனக்கில்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் இதோ முடிவு வரப்போகிறது. உன்னை வேண்டாம் என பிரிந்தவர்களும் உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வரவழைக்கப் போகிறேன். அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நீ உறவுகளை நினைத்து எப்போதும் ஏங்க வேண்டாம். எல்லோருடனும் சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.